Pradhan Mantri Viksit Bharat Rozgar Yojana portal செயல்பாட்டிற்கு வந்துள்ளது. இந்த திட்டம் புதிதாக வேலை செய்யும் இளைஞர்களுக்கு இரண்டு தவணைகளில் பதினைந்தாயிரம் ரூபாய் வரை ஊக்கத்தொகையும், புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்காக ஒரு புதிய ஊழியருக்கு மாதத்திற்கு மூன்றாயிரம் ரூபாய் வரை ஊக்கத்தொகையும் வழங்கும். தனது சுதந்திர தின உரையின் போது பிரதமர் narendramodi இந்த திட்டத்தை அறிவித்திருந்தார். வேலைவாய்ப்புடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டத்தின் கீழ் இந்த திட்டம் இரண்டு ஆண்டுகளில் நாட்டில் மூன்று கோடிக்கும் அதிகமான வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் முதல் தேதி முதல் உற்பத்தி துறையில் சிறப்பு கவனம் செலுத்தி அனைத்து துறைகளிலும் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தை அதி ஆதரிப்பது, வேலைவாய்ப்பு மற்றும் சமூக பாதுகாப்பை மேம்படுத்துவதை இது நோக்கமாக கொண்டுள்ளது.
மும்பையில் பெய்து வரும் கனமழை காரணமாக விமான நிலையத்திற்குள் செல்லும் பல வழித்தடங்களில் தண்ணீர் தேங்கி போக்குவரத்து மந்தமாக உள்ளது. இதன் விளைவாக செயல்பாட்டு சவால்கள் ஏற்பட்டுள்ளன. புறப்பாடு மற்றும் வருகை இரண்டிலும் தாமதங்கள் ஏற்பட்டுள்ளன. இந்நிலையில் இதனால் ஏற்படக்கூடிய சிரமத்திற்கு வருந்துவதாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள பயண ஆலோசனையில் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து துறையில் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு ஆயிரத்து நூற்று முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஏழு கோடி நிதி ஒதுக்கி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் வரையிலான காலகட்டத்தில் ஓய்வு பெற்றவர்களுக்கு முதற்கட்டமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. போக்குவரத்து ஊழியர்களின் போராட்டத்தின் எதிரொலியாக நிதி ஒதுக்கி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சேலம், நாமக்கல், ஈரோடு உட்பட காவிரி கரையோரம் உள்ள பதினோரு டெல்டா மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழையின் காரணமாக கர்நாடக மற்றும் கேரள காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக கர்நாடகாவில் உள்ள கிருஷ்ணராஜசாகர் மற்றும் கபினி அணைகள் தனது முழு கொள்ளளவை எட்டின. இதைத் தொடர்ந்து இந்த இரண்டு அணைகளில் இருந்தும் தண்ணீர் காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டது. தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து வருவதால் மேட்டூர் அணை இந்த ஆண்டில் ஐந்தாவது முறையாக நிரம்ப உள்ளது. இதனால் சேலம், நாமக்கல், ஈரோடு உட்பட காவிரி கரையோரம் உள்ள பதினோரு டெல்டா மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழக மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி தங்கச்சி மடத்தில் இன்று ரயில் மறியல் போராட்டம் நடத்த மீனவர்கள் திட்டமிட்டுள்ளனர். ராமேஸ்வரத்தில் இருந்து அறுபத்தோரு நாட்கள் தடைகாலம் முடிந்து மீன்பிடிக்கச் சென்ற ராமேஸ்வரம், பாம்பன் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். மேலும் பத்திற்கு மேற்பட்ட விசைப்படகு, நாட்டுப் படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதற்கிடையே இலங்கை கடற்படையால் கைதான மீனவர்களை விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாரம்பரிய கடல் பகுதியில் இலங்கை கடற்படையின் பிரச்சினையின்றி தமிழக மீனவர்கள் மீன்பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ராமேஸ்வரத்தில் விசைப்படகு மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது வரை இலங்கை சிறையில் உள்ள மீனவர்கள் விடுதலை செய்வது குறித்து அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகவில்லை. இந்நிலையில் இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி தங்கச்சி மடத்தில் இன்று அனைத்து விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவர்கள் மிகப்பெரிய அளவில் ரயில் மறியல் போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளனர்.
சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு அளிக்குமாறு முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக தமிழரை அறிவித்ததற்காக பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பிரதமர் narendramodi ஆகியோருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார். தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் கட்சி வேறுபாடு இன்றி ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட நயினார் நாகேந்திரன் இதுகுறித்து தமிழக முதலமைச்சரிடம் ஒரு கடிதம் கொடுத்திருப்பதாக நயினார் நாகேந்திரன் கூறினார்.
அமெரிக்காவின் தென்மேற்கு வெர்ஜீனியாவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர் உயிரிழந்தனர், மூன்று பேர் காயமடைந்தனர். துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் நபர் தனது வீட்டிற்குள் இறந்து கிடந்தார். மற்றொரு நபர் அருகில் உள்ள கார் நிறுத்துமிடத்தில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். மேலும் மூன்று பேர் காயமடைந்தனர். இவர்களை மீட்ட போலீசார் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. துப்பாக்கிச்சூடு நிகழ்ந்த இடத்தில் வசிக்கும் மக்கள் தேவையின்றி வெளியே வருவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு தினங்களில் அமெரிக்காவில் இரண்டு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நடந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.